السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد أن بعد سخوذر سخوذر هلأ صحيح مسلم لبركود سيدي أبو هريرة رضي الله تعالى عنه ورغل عند حديثي رواية شهرار ஒருநாள் அல்லாவின் தூதர் சொல்லல்லாஹலிவசல்லம் அவர்கள் தனது தோழர்களுடன் மதீனாவில் இருக்கும் பொழுதோ மக்கா அவை நோக்கி செல்லக்கூடிய அந்த பாதையில் நடந்து செல்கிறார்கள் அந்த நேரத்திலே ஜும்தான் என்ற மலைக்கு பக்கத்தால் நபிகளார் சொல்லல்லாஹைவசல்லம் அவர்களும் தோழர்களும் அந்த மலையை கடந்து செல்லும் பொழுதோ அல்லாவின் தூதர் சொல்லல்லாஹைவசல்ல அவர்கள் தனது தோழர்களை பார்த்து சொன்னார்கள் ஆதா ஜும்தான் தோழர்களே நீங்கள் தொடர்ந்து நடந்து செல்லுங்கள் இதுதான் ஜும்தான் என்ற மலை என்று குறிப்பிடுகிறார்கள் அதன் பின்னர் நபிகளார் சொல்லல்லா ஒளிவு செல்லும் அவர்கள் அல் முஃபர்ரிதூன் முஃபர் முந்தி சென்றுவிட்டார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள் தோழர்களை பார்த்து அல் முஃபர் முந்தி சென்று விட்டார்கள் முந்தி சென்று விட்டார்கள் என்று சொன்னால் நன்மைகளால் அல்லாவுடைய அல்லாஹூ தாலா வழங்கக்கூடிய நட்கூலிகளால் அல்லாவுடைய பொருத்தத்தினால் அல்லாவுடைய அன்பினால் மறுமையில் அல்லாஹூத்தாலா தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்தஸ்துகளினால் சுவர்க்கத்தின் பக்கம் முந்தி சென்று விட்டார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள் அந்த நேரத்திலே சஹாபாக்கள் என்ன கேட்கிறார்கள் வமல் முஃ தூன யார சூலல்லா அல்லாவின் தூதரே முஃபர்ரிதூன்கள் என்றால் யார் என்று கேட்கிறார்கள் நன்மைகளால் அந்தஸ்துகளிலா அந்த ால் சொர்க்கத்தின் பக்கம் முந்தி செல்ல கூடியவர்கள் யார் என்று கேட்கிறார்கள் அந்த நேரத்திலே ரசூருல்லாஹி செல்லலாம் குறிப்பிடுகிறார்கள் அதா கசீரன் அல்லாவை அதிகமாக நினைவு கூறக்கூடியவர்கள் அல்லாவை அதிகமாக நினைவு கூறக்கூடிய ஆண்களும் பெண்களும் என்று சொல்கிறார்கள் அன்புக்குரியவர்களே இந்த ஹதீஸில் அல்லாவை அதிகம் விக்ரி செய்யக்கூடியவர்கள் அல்லாவை அதிகம் நினைவு கூறக்கூடியவர்கள் உள்ளத்தில் எப்பொழுதும் அல்லாவுடைய அந்த நினைவு இறை சிந்தனை இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் இப்படியான ஆண்கள் பெண்கள் நன்மைகளினால் முந்தியவர்கள் என்று ரசூலுல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் அன்புக்குரியவர்களே சூரத்துல் அஹாப் நாற்பது

எங்கள் காலையிலும் மாலையிலும் நீங்கள் துதியுங்கள் தஸ்பீக செய்யுங்கள் என்று அல்லாஹு தலா குறிப்பிடுகிறான் அன்புக்குரியவர்களே அர்ராத் இருபத்தி எட்டாவது வசனத்திலே குறிப்பிடும் பொழுது நேர்வழி பெற்றவர்களைப் பற்றி அல்லாஹு தலா இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான் அல்லதீன நேர்வழி பெற்றவர்கள் யார் தெரியுமா அல்லாஹ்வுடைய அந்த நேர்வழியை பெற்றவர்கள் ஆமனு அவர்கள்தான் இறை நம்பிக்கையாளர்கள் ஈமான் கொண்டவர்கள் அதேபோன்று வசத்து இன் குலூபுகும் அவர்களுடைய இதயங்கள் அவர்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறும் அமைதி பெற்றிருக்கின்றன ில்லாஹி எதை கொண்டு அமைதி பெறுகின்றன நேர்வெளி பெற்றவர்கள் ஈமான் கொண்டவர்கள் நம்பிக்கையாளர்கள் அவர்களுடைய உள்ளங்கள் அவர்களுடைய இதயங்கள் விதிக்கிறில்லாத்து இன்னும் அதாவது குலோபுகும் விதிக்கிற அவர்களுடைய உள்ளங்கள் இதயங்கள் அல்லா அல்லாவை நினைப்பதின் மூலமாக அல்லாவுடைய திகிரின் மூலமாக அமைதி பெறுகின்றன அலா அறிந்து கொள்ளுங்கள் விதிக்கிரில்லாகி தத்து மின் குழு அல்லாவி நினைவு மூலமாகத்தான் இதயங்கள் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன அல்லாஹு ஒருத்தராக குறிப்பிடுகிறான் அன்புக்குரியவர்களே அதே போல நாங்கள் இன்னும் ஒரு வசனத்தை பார்க்கும் பொழுது சூரத்துள் அஹசாபுடைய முப்பத்தி ஐந்தாவது வசனத்தெல்லா குறிப்பிடுகிறான் நினைவு கூறக்கூடிய ஆண்கள் அல்லாவே அதிகமாக நினைவு பெண்கள் அல்லாஹு தலா அவர்களுக்கு தயார்படுத்தி வைத்திருக்கிறான் மன்னிப்பை அவர்களுக்கு தயார்படுத்தி வைத்திருக்கிறான் அல்லாவை அதிகமாக நினைவு கூறக்கூடிய ஆண்கள் பெண்கள் இவர்களுக்கு தலா தயார்படுத்தி வைத்திருப்பது மன்னிப்பு அவர்கள் அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான் அதே போன்று அஜிரன் அதீமா மகத்தான நட்கூலியையும் அவர்களுக்கு தயார்படுத்தி வைத்திருக்கிறான் அன்புக்குரியவர்களே அதே போன்று யாரெல்லாம் இறை நினைவை விட்டும் தூரமாகுவார்களோ அல்லாவை திக்ரி செய்யாமல் அல்லாவை நினைக்காமல் அல்லாவுடைய நினைவை விட்டும் தூரமானவர்கள் அல்லாவுடைய நினைவை விட்டும் தூரமாகி அல்லாவுடைய கட்டளைகளை எடுத்து நடக்காதவர்கள் பாவமான விஷயங்களை செய்யக்கூடியவர்கள் இவர்கள் இவர்களுடைய நிலைமையைப் பற்றி அல்லாஹுத்தலா அல் குர்வானிலே குறிப்பிடும்பொழுது சொல்கிறான் சுரத் ஸுஹுருடைய முப்பத்தி ஆறாவது வசனம் ஒம்மை யாய்ஷ் அந்திக்கிர் ரஹ்மான் யார் ரஹ்மானுடைய நினைவை விற்றும் தங்களுடைய கண்களை மூடிக்கொள்கிறார்களோ ரஹ்மானை நினைக்காமல் அதே போல ரஹ்மானுடைய அல்லாஹ்வுடைய உபதேசத்தை விற்றும் யாரெல்லாம் புறக்கணித்து விடுகிறார்களோ நுகையும் பகு ஷெய்த்தானன் நாம் அவருக்கு அவனுக்கு ஒரு ஷெய்தானை நாம் அவனுக்கு சாட்டி விடுவோம் யாரெல்லாம் இறை சிந்தனையை விட்டும் அதே போன்று ரஹ்மான் அல்லாவுடைய அந்த உபதேசங்கள் அதை விட்டும் யாரெல்லாம் புறக்கணித்து விடுகிறார்களோ அவர்களுக்கு நாம் ஒரு ஷெய்தானை சாட்டி விடுவோம் கரீன் அதன் பின்பு அவனுக்கு அந்த செய்தான் தான் நெருங்கிய உற்ற நண்பனாக இருப்பான் என்று அல்லாஹூத்தா குறிப்பிடுகிறான் அன்புக்குரியவர்களே மேலே சொல்லப்பட்ட எல்லா அந்த வசனங்களின் மூலமாக குருவானுடைய செய்திகளின் மூலமாக நமக்கு என்ன புரிகிறது நாம் அல்லாவை அதிகம் திக்ரு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் நம்முடைய நாவோ திக்ரின் மூலமாக நனைய வேண்டும் அன்புக்குரியவர்களே அல்லாவை திக்ரு செய்வதென்பது நினைப்பதென்பது அதாவது ஒரு முக்மினுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்க வேண்டிய ஒரு இபாதத்தாக இருந்து கொண்டிருக்கிறது உள்ளமும் எப்பொழுதும் இறை சிந்தனையுடன் இருக்க வேண்டும் ரஹ்மானுடைய அல்லாவுடைய சிந்தனையுடன் இருக்க வேண்டும் நம்முடைய நாவுகளும் அல்லாவை அதிகமாக திக்ரு செய்ய வேண்டும் அல்லாவின் தூதர் சொல் அல்லாஹ் ஒலிவு செல்லும் அவர்கள் அல்லாவை நாம் திக்ரு செய்வதற்காக வேண்டி காலை மாலை அதுக்கார்களை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள் ஒரு மனிதன் தூக்கத்திலே எழுந்தவுடன் தூக்கத்திலிருந்து எழுந்தவுடன் அல்லாவை திக்கிற செய்தவனாக நினைத்தவனாக எழும்ப வேண்டும் என்ன ஓத வேண்டும் காலையில் நாம் என்ன ஓத வேண்டும் மாலையில் நாம் என்னென்ன ஓத வேண்டும் இரவு தூக்கத்துக்கு செல்லும் பொழுது அதே ஒன்று காலை மாலையில் அதிகமான அல்லாஹ்வுடைய நன்மைகளை நாம் பெற்றுக் கொள்வதற்கு அல்லாவின் தூதர் செல்லா அவர்கள் அதிகமான திக்கிறிகளை நமக்கு சொல்லிருக்கிறார்கள் ஆனால் நாம் இதை உணராதவர்களாக இதனுடைய பெருமதியை இலங்காதவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம் அங்குக்குரியவர்களே நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் நமது அதாவது இஹ்லாசுடன் உல தூய்மையுடன் அல்லாவை நாம் திக்ரு செய்திருந்தால் ஒரு சுபஹான் அல்லா என்று சொல்லிருப்போம் பத்து சுபஹான் என்று கூறியிருப்போம் அலமது இல்லா என்று சொல்லியிருப்போம் அல்லாஹு அக்பர் இதனுடைய நன்மைகளை நாம் மறுமையில்தான் அதனுடைய நன்மைகள் நமக்கு உணர முடியும் அதனுடைய பாக்கியங்களை நாங்கள் உணர்ந்து கொள்வோம் அன்புக்குரியவர்களே அஹபுல் கலாம் இல்லாஹி அர்பா ரசூல் சல்லா சொல்றாங்க அல்லாவுக்கு மிகவும் விருப்பமான வார்த்தைகள் நான்கு சுபஹான் அல்லா வலமதுல்லா வலா இலாஹ இல்ல அல்லா வல்லாஹு அக்பர் இந்த வார்த்தைகள் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய வார்த்தைகளாக இருக்கிறது முன்புக்குரியவர்களே இவைகளை நாம் ஒழிவதற்கு மிகவும் சிரமப்பட வேண்டுமா அன்றாடம் நமக்கு இந்த வார்த்தைகளை அதிகப்படுத்தலாம் அதே அதேபோன்று கலிமத்தானி இரண்டு வார்த்தைகள் இருக்கிறது ஹபீஃத்தானி அல் அல் லிசான் நாவினால் முழிவதற்கு மிக இலகுவான வார்த்தைகள் சகீத் தானி பில் மீசான் நாளை மறுமையில் ஒரு அடியாருடைய நன்மைகளை நிறுத்தக்கூடிய தராசிலே கடமாக்கக்கூடிய இரண்டு வார்த்தைகள்

வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுதோ நமது வேலைகளுக்காகவின் அலுவலகங்களுக்காக நம்முடைய தொழிலுக்காகவே நாம் சென்று கொண்டிருக்கும் பொழுதோ மாணவர்கள் பாடசாலைகளுக்கு சென்று கொண்டிருக்கும் பொழுதோ அவர்களுடைய பல்கலைகளை பல்கலைக்கழகங்களுக்கு படிப்புகளுக்காக சென்று கொண்டிருக்கும் பொழுதோ பெண்கள் வீடுகளிலே வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுதோ இந்த வார்த்தைகளை இந்த திக்கிரிகளை அதிகப்படுத்தலாம் எந்த அளவு நாம் உள்ள தூய்மையுடன் அல்லாவை அதிகமாக நாம் விக்கிர செய்கிறோமோ நிச்சயமாக நம்முடைய உள்ளத்துக்கும் அல்லாஹூ அதன் மூலமாக சந்தோஷத்தை ராகத்தை நிம்மதியை தருவான் அதை நாளை மறுமையிலும் நாம் அல்லாஹுக்கும் மிக நெருக்கத்துக்குரியவர்களாக மாறுவோம் அல்லாஹூ தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாகி ரபில் அலமீன்